Hello all, good evening. இன்றைக்கி இந்த மாதா டிவி நடத்துகிற கிறிஸ்மஸ் குடிலில் நான் பங்கேற்கிறேன். என்னுடைய பேர் பமீலா. நான் வந்து தர்மபுரி மறை மாவட்டம் கந்திகுப்பம் பங்குலேருந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு குடியில் உங்களுக்கு காமிக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க எங்கள் வீட்டு குடியில் பார்க்கலாம். இந்த ஸ்டார், இதுதான் எங்கள் வீட்டோட ஸ்டார். எனக்கு கிறிஸ்மஸ் குடிலை பற்றின புரிதல் என்ன இருக்குன்னு இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸ்டார் வந்து எல்லாத்தோட வழிகாட்டியாக இருக்குது. அதே மாதிரி கிறிஸ்து நம்மளை நம்மளோட வழிகாட்டி அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக நாங்களும் எங்கள் வீட்டில் இந்த டைம் ஸ்டார் கட்டியிருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த கிறிஸ்மஸ் ரீத்து. இந்த கிறிஸ்மஸ் ரீத் வந்து ரவுண்டு, அதாவது வட்டம். இதுக்கு தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. இதுவும் கடவுள் வந்து ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறார் அப்படிங்கிறத குறிக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்க அந்த பசுமையான தளிர்கள் வந்து குளிர்காலத்துலேயும் அந்த கடுமையான பனியிலையுமே வந்து தளிர்கள் வந்து விடும். அதே மாதிரி நம்மளும் இருக்கணுங்கிறத குறிக்கிறதுக்காக தான் இந்த ரீத் வந்து நம்ம போடுறோம். இப்போது நம்ம கிறிஸ்மஸ் குடிலுக்கு போகலாம். இதுதான் எங்கள் வீட்டோட கிறிஸ்மஸ் குடில். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு ஸ்டார் நாங்கள் போட்டிருக்கோம். இது வந்து கடவுள் இங்கே இருக்காருன்றதை குறிக்கிறதுக்காக இங்கே இந்த இடத்துல ஸ்டார் போட்டிருக்கோம். இப்போ குடிலில் இருக்க ஒவ்வொரு உறுப்பினர்களை பார்க்கலாம். முதல்ல நான் இந்த இடையர்களை பற்றி சொல்ல விரும்புகிறேன். கடவுள் எவ்வளோதான் பெரியவராக இருந்தாலும் எத்தனை அரச ஆ ஆள்றவங்க, செல்வந்தர்கள், இவர்கள்கிட்ட போயிட்டு இயேசு பிறப்பு வந்து அறி அறிவிக்கப்படலை. எளிமையான இடையர்கள் கிட்ட தான் அறிவிக்கப்பட்டது. அதனால நம்ம வாழ்க்கையில் எளிமை முக்கியங்கிறதை இது உணர்த்துது. அடுத்து வந்து இந்த ஒட்டகம், மாடு, கழுதை, ஆடு, இதை வந்து எதுக்கு வச்சிருக்கோம்னா, இயற்கையோடு ஒன்றிணைந்தவர் தான் ஆண்டவர். நம்ம இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ வேண்டியன்றது தான் அவரோட விருப்பம். அதை நினைவுபடுத்தும் விதமாக இதை நம்ம வச்சுருக்கோம். அடுத்து வந்து சூசையப்பர், மரியா ரெண்டு பேருமே வந்து கடவுளுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தாங்க, ஆம் என்று ஏற்றுக்கொண்டார்கள். அது மாதிரி நம்ம வாழ்க்கையில நமக்கு கடவுள் கொடுக்குற வாழ்க்கையை ஆம் என்று சொல்லி தாழ்ச்சியோடு இது ஏற்றுக்கணும். அதை வந்து இந்த ரெண்டு சுரூபங்களும் நம்மளுக்கு குறிக்குது. அடுத்து வந்து நம்மளோட கப்ரேல் தூதர். இறைவனுடைய செய்தியை வந்து மக்களிடத்துல எடுத்துட்டு வந்து சேர்த்துறதுக்கு தூதர்கள் பயன்படுறாங்க. அதே மாதிரி நம்மளும் இறையாட்சியை அறிவிக்கிற தூதர்களாக இருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கிறது தான் இந்த கப்ரேல் தூதர். அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்று ஞானிகள். இந்த மூன்று ஞானிகளும் நல்லதை நோக்கி, அதாவது இயேசுவை நோக்கி, மீட்பை நோக்கி அவங்களோட பயணத்தை வந்து கொண்டு போனாங்க. அதே மாதிரி நம்மளோட பயணமும் மீட்பை நோக்கியதாக இருக்கணும். அடுத்து நமக்காக மாட்டு தொழுவத்தில் வந்து நம்மளோட செல்ல இயேசு பிறந்திருக்கிறாரு. இந்த மாட்டு தொழுவம் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா எளி எளிமை, அது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த மரத்தில் பிறந்து இதே மரம், அதாவது சிலுவை மரத்தினால தான் நம்மளுக்கு மீட்பும் கிடைக்க போகுது. ரெண்டு மரங்களுக்கு இடைப்பட்ட வாழ்வு தான் இயேசுவோடது இந்த மண்ணில். இதை குறிக்கிறதுக்காக தான் நம்மளுமே வந்து மாட்டு தொழுவத்தை ரொம்ப ரியலிஸ்டிக்காக அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி நாங்களும் எங்கள் வீட்டில் போட்டிருக்கோம். அடுத்து பனிக்காலம்ங்கிறதுனால அந்த ஸ்னோ ஃப்ளேக்ஸ் வந்து அங்கே இருக்குது. நெக்ஸ்ட்டு எங்களோட கிறிஸ்மஸ் ட்ரீ. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ பார்த்திங்கன்னா வான் நோக்கி வளர்கிற மரம். அதே போல் நம்மளோட எண்ணங்களும் கடவுளை நோக்கி இருக்கணும். இதுவுமே ரீத் மாதிரி தான். கடுமையான பனி பனி காலத்தில் இது தளிர்விட்டு எப்படி வ வளருதோ அதே மாதிரி நம்மளும் வளரணும். இதுக்காக தான் வந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து நம்ம போடுறோம். இதுதான் எங்களோட குடில். அடுத்து வந்து எங்கள் வீட்டில் வெளியில் ஒரு குடில், உள்ளே ஒரு குடில் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். இது எதுக்காகனா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலைக்கு டென் இயர்ஸ் பேக் போனப்போ என்னோட அந்த குறைந்த சம்பளத்தில் முதல் முறையாக வாங்கின க்ரிப் செட் இது. இந்த குடில் ப்ளஸ் அந்த குடில் நாங்கள் பார்க்கும்போது எங்களுடைய வளர்ச்சி வந்து எவ்வளோ பெருசு இருக்குங்கிறத எங்களுக்கு உணர்த்திட்டே இருக்கும். இதுதான் எங்கள் வீட்டோட கிரிப் செட். எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி.